எடுப்போம் பண்ணுற மாதிரி ஏதோ ஒரு போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பரவலாக இருக்குது. இது சைபர் கிரைம் வந்து எடுத்து பக்கத்தில் உள்ள ஸ்டேஷனில் வந்து அவங்க வழக்கு பதிவு செஞ்சு ரிமாண்ட் பண்ணுறதுக்கான எல்லா வேலைகளும் வந்து முன்னெடுத்திருக்காங்க.
ஏ போட்டோ எடுத்துருக்கியா? நாகராஜன் அப்படியே வந்துருங்க. இங்கே பின்னாடி வா.
பிரகாஷ் அண்ணன் உட்காருங்க.
அதெல்லாம் அதில் உட்காரு.
உடனுடைய ஆடை முத்தும முத்துமானவருக்கு எப்படி போராடணுமோ அதே மாதிரி வடக்கு தமிழச்சி தொடர்ச்சியாக போராடும். தம்பி தீபக்கினுடைய குடும்பத்தில் அவங்க சகோதரர்களை அவங்க அப்பா அம்மாவை சந்தித்து இந்த மக்களோட முடிவு என்னன்னு தெரிஞ்சுட்டு கொடுத்து நாங்கள் வந்துருக்கோங்க. இப்போ இவங்க அண்ணன் சொன்னது மாதிரி கூலிப்படையை கூலிப்படை இயக்குநர்களை கைது பண்ணுற வரையும் தம்பியுடைய பாடியை வாங்குறேன்னு சொல்லியிருக்கீங்க. கடைசி வரையும் உங்களுக்கு உறுதுணையாக நாங்கள் நிற்போம். கடைசி வரையும் நாங்கள் போராட்டத்தை முன்னெடுப்போம். தொடர்ச்சியாக எந்த அளவுக்கு நீங்கள் போராட்டத்தை கொண்டுட்டு போறீங்களோ நாங்களும் தொடர்ச்சியாக பத்து பதினஞ்சு மாவட்டத்தில் நாங்கள் போரா போராட்டத்தை முன்னெடுப்போம். நாங்கள் டிஐஜி பார்த்துட்டு என்னங்கிறத நாங்கள் பதில் சொல்லுவோம். இல்லை
இல்லை, இப்படி உள்ள உள்ள வேணாம், இப்படி உள்ள உள்ள வேணாம், இப்படி
இல்லை இருக்கட்டும் இருக்கட்டும், ஒரு பாவம் ஏன் இருக்கட்டும். அழுவாங்க அழுவாங்க, வாங்க. என்ன
லைவ் போட்டு விட.
அழுவாங்க அழுவாங்க.
ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு
நல்ல பையனா சமூகத்துக்கு உண்மையாக நின்னாப்ல, எந்த துரோகமும் பண்ணலை யாருக்கும்.
ஃபோட்டோ எடுக்கணுமா? ஃபோட்டோ ஃபோட்டோ செல்வகுமார் ஃபோட்டோடா.
வாங்க வீட்டுக்கு.
சரி, அழுவாதீங்கம்மா, நாங்கள் கூட இருக்கோம்.
உங்க பையன் வந்து யாருக்கும் துரோகம் பண்ணிக்கலாம் போல, சமூகத்துக்கு உண்மையா நின்னாப்ல.
நாங்களும் உங்கள் பிள்ளை தான்.
ஆமாம்.
யார்ட்டையும் காசு வாங்கிட்டெல்லாம் கொலை பண்ணல, சமூகத்துக்கு உண்மையா நின்னாப்ல. இழந்துட்டோம் நம்ம.
ஒரு போராளி.
அவர் கடவுளா இருந்து நம்மளை பாதுகாப்பாரு, அவ்வளோதான். இதுக்கு எதுவும் மனசு வருத்தப்படாதீங்க. எதா இருந்தாலும் நாங்களும் உங்க பிள்ளைகளாம் நிற்போம்.
சரி சரி, வர்றேங்க, மீண்டும் வரோம்.
வச்சுங்க தேவைக்கு.
கவலைப்படாதீங்க, நாங்களும் உங்கள் பிள்ளை மாதிரி இருந்து உங்களுக்கு உதவி பண்ணுவோம். என்ன
சரி.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலி எதற்காக அப்படின்னா, நேற்று கூட நம்மளோட மூவேந்தர் மீடியாவில் ஒரு காணொலி வந்து பதிவு பண்ணியிருந்தோம். அதாவது சமூக வலைத்தளங்களில் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், யூடியூப்பாக இருக்கட்டும், இல்லை எதுலையாக இருந்தாலும் போஸ்ட்டு போடுறது, எதுவாக இருந்தாலும் வந்து இந்த பழிக்கு பழி எடுப்போம், திருப்பி வந்து செய்வோம், பதிலுக்கு பதில் வெட்டுவோம் அப்படின்ற மாதிரி பதிவுகள் போடாதீங்க அப்படின்ட்டு வந்து நம்ம இளைஞர்கிட்ட வந்து நம்ம கேட்டிருந்தோம், சொல்லியிருந்தோம். ஆனால் அதை ஒரு சில இளைஞர்கள் வந்து அவங்களுக்கு சென்றடைஞ்சா, இல்லை இந்த மாதிரி பதிவிட்டால் இதோட பின்விளைவுகள் இந்த மாதிரி இருக்கும் அப்படின்றத தெரியாமல் காவல்துறையால் வந்து கைது செய்யப்பட்டு இன்றைக்கி வந்து ரிமாண்ட் செய்யப்பட்டதாக வந்து நமக்கு வந்து ஒரு தகவல் வந்து கொடுத்துருக்காங்க. என்ன காரணம் வந்து பார்த்தா, அவரோட முகநூல் பக்கத்தில் வந்து நாங்கள் பழிக்கு பழி எடுப்போம் பண்ணுற மாதிரி ஏதோ ஒரு போஸ்ட் வந்து பதிவு பரவல இருக்குது. இது சைபர் கிரைம் வந்து எடுத்து பக்கத்தில் உள்ள ஸ்டேஷனில் வந்து அவங்க வழக்கு பதிவு செஞ்சு ரிமாண்ட் பண்ணுறதுக்கான எல்லா வேலையும் வந்து முன்னெடுத்திருக்காங்க. அப்போ இதெல்லாம் வந்து சரியா அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, சமூக வலைத்தளங்க இந்த மாதிரி பழிக்கு பழி எடுப்போம் அந்த மாதிரிலாம் வந்து பதிவிடக்கூடாது, சரிங்களா? ஏன்னா அது வந்து வன்முறையை தூண்டுறது அப்படின்ற மாதிரி சைபர் கிரைம் வந்து கண்டிப்பாக இதை எடுத்து சம்மந்தப்பட்ட நபர் யாரோ, அந்த ஐடி யார் இது இருக்கோ, அந்த ஐடியில் உள்ள நம்பர் யார் இருக்கோ அவங்கள வந்து சம்மந்தப்பட்ட நபரை வந்து கைது செய்வாங்க. நம்ம இளைஞர்களுக்கு பல முறை நம்ம சொல்லலாம், உணர்ச்சி வசப்பட்டு இந்த மாதிரியெல்லாம் பதிவுகள் வந்து பதிவு பண்ணாதீங்க. இதில் பதிவு பண்ணுறதுல ஒரு பயனும் கிடையாது. உங்களோட வாழ்க்கையை பாருங்கள். பேசுகிறதா இருந்தால் ஒன்று கருத்தியல் ரீதியாக அந்த சமூக வலைத்தளங்களை வந்து பயன்படுத்தலாம். அப்படி இல்லை அப்படின்னா வந்து கடந்து போகலாம். நாங்கள் வந்து பதிலுக்கு பதில் செய்வோம், நாங்கள் திருப்பி வெட்டுவோன்றதுல இதில் ஒரு பயனும் இல்லை. அதனால் இங்கே பாதிக்கப்படுறவங்க இங்கே அதிகம் தான் சொல்லணும், சரிங்களா? மீண்டும் இந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகத்து மீது வந்து ஒடுக்குமுறையை வந்து கட்டவிழ்த்து விடப்படுது. இது எங்கே போய் முடியுன்றது அது யாருக்கும் தெரியாது. நம்ம அதை பற்றியும் பேசுகிறதுக்கு நம்ம இதில் வரல. நம்ம இளைஞருக்கு நான் சொல்கிறது என்னென்னா, சமூக வலைத்தளங்களில் இது போன்ற கருத்துக்களை வந்து பதிவிடாதீங்க. ஏன்னா இது நமக்கு தேவையில்லாத ஒரு விஷயம். ஏன்னா அன்பு சகோதரர் தீபக் பாண்டியன் இறப்பு என்பது வந்து எல்லா இளைஞருக்குமே வந்து மனவேதனை வந்து கொடுக்கும். அதோட உணர்வு வந்து எப்படி வெளிப்படுத்துறதுன்னு தெரியாமல் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தயவு செஞ்சு பதிவுன்றதை விட்டுட்டு முடிஞ்சால் அந்த குடும்பத்திற்கு உங்களால் முடிஞ்ச நிதி உதவிகள் வந்து கொடுங்க. அந்த அம்மாவோட வங்கி கணக்கை நான் வந்து இதில் பதிவு பண்ணுறேன். முடிஞ்ச மட்டும் அவங்களுக்கு வந்து உதவுங்க. என்னால் முடிஞ்ச நிதியை கண்டிப்பாக நான் நேரில் செல்லும் போது என்னால் முடிஞ்ச நிதி உதவி வந்து அன்பு சகோதரர் தீபக் பாண்டியனோட அம்மா கையில் நான் கொடுத்துட்டு வரதா இருக்கேன். அந்த மாதிரி ஒவ்வொரு இளைஞர்களும் அந்த மாதிரி விஷயத்தை வேணும்னா முன்னெடுங்க. தயவு செஞ்சு பொதுத்தலங்களில் போயிட்டு வந்து பழிக்கு பழி எடுப்போம், திருப்பி வெட்டுவோம், குத்துவோம், அதெல்லாம் வேணாம். ஏன்னா இது மிகப்பெரிய ஒரு கூலிப்படை டீம் போல இருக்குது. ஏன்னா இவ்வளோ ஒரு பெரிய விஷயத்தை பண்ணிவிட்டு இது வரைக்கும் அந்த சம்மந்தப்பட்ட குற்றவாளி வந்து காவல்துறையாலேயே பிடிக்கப்படலை. இதே தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்த யாராவது ஒரு நபராக இருந்தால் இந்நேரம் கைது செய்யப்பட்டிருப்பாங்க. ஏன்னா காவல்துறையோட அந்த அடக்குமுறை ஒடுக்குமுறை அந்தளவுக்கு வந்து இருந்திருக்கும். முத்துமனோவோட அம்மான்னு நினைக்கிறேன், அம்மாவா இங்கே யாரோ ஒரு அம்மா வந்து ரொம்ப ஆதங்களோட கோபங்களோட பேசினாங்க. இதே என் பையனும் முத்துமனோவுக்கு வந்து எப்படிலாம் வந்து இதே இந்த போலீஸ்கார அம்மா தான் வந்து அவ்வளோ தூரம் வந்து எங்களை வந்து அவ்வளோ அசிங்கமாக பேச்சு, அவ்வளோ திட்டுச்சு, உன் பையனை ஒப்படைக்கலைன்னா வந்து அதை பண்ணிடுவோம் இதை பண்ணிடுவோம், நீ எங்களை போட்டு இந்த சித்திரவதை பண்ணுச்சே அப்படின்ட்டு அங்கே உள்ள அம்மா சொன்னாங்க. ஆனால் இந்த தீபக் பாண்டியனோட படுகொலைக்கு அந்த அம்மாவும் அந்த ஸ்பாட்டில் வந்து நின்றுருந்தாங்க. அதுக்கப்புறம் அங்கே உள்ள பெண்கள்லாம் சத்தம் போடுவோம், அதுக்கப்புறம் அவங்க கிளம்பிட்டாங்க. தயவு செஞ்சு இளைஞர்கள் வந்து பொதுத்தலங்களில் போய் இந்த மாதிரி நீங்கள் வந்து சண்டை போடுறது, அதாவது வந்து நான் பழிக்கு பழி எடுப்பேன்டா அவன்டா இவன்டா இந்த கமாண்டில் வந்து பார்த்தா நம்ம இளைஞர்கள் வந்து அவ்வளோ தூரம் வந்து சண்டை விட்டுட்டு இருக்கீங்க மாற்று சமூகத்தோடு வந்து. நீங்கள் பாதிக்கப்பட்ட ஆள் திருப்பி வந்து கமாண்ட் பண்ணுறதோ அவங்கள வந்து திட்டுறதுல ஒரு பயனும் இல்லை. பாதிக்கப்பட்டவங்க எப்படி இருக்கணுமோ அதே போல் அமைதியாக இருங்க. தயவு செஞ்சு வந்து அந்த கமெண்ட்லாம் பண்ண. இப்போ நான் ஒரு வீடியோ காணொலி போடுறேன் அப்படின்னா நிறையா பேர் வந்து தவறுகளாக எழுதத்தான் செய்கிறானுங்க, நிறையா பேர் தவறுகளாக பேசுகிறாங்க. நம்ம கடந்து போகிறோம். அவனுக்கு மறுபடியும் அதில் பதில் கொடுக்குறதுல நமக்கு என்ன பயன் இருக்குது? ஒரு பயனும் கிடையாது. ஆனால் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்த இளைஞர்கள் யாராவது வந்து ஏதாவது ஒரு பதிவு பண்ணாலே வந்து உடனே எந்த மாதிரி சட்ட நடவடிக்கை எடுப்பான்ற உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதே போல் பதிலுக்கு பதில் எதுவும் எங்கிட்டும் நடந்துடக்கூடாது, மேற்கொண்டு வன்முறை ஆயிடக்கூடாதுன்னு அண்ணன் பசுபதி பாண்டியனோட ஆதரவாளர்கள் அவங்களையெல்லாம் வந்து காவல்துறை வந்து தீபக் பாண்டியனோட உடல் வந்து நல்லடக்கம் செய்கிற வரைக்கும் வந்து அவங்கள வந்து கஸ்டடியில் எடுத்து வைக்கணும், நல்லடக்கம் செஞ்சதுக்கப்புறம் வந்து விடுதலை செய்யணுன்ற மாதிரி தேடுறதா வந்து ஒரு சில சகோதரர்கள் வந்து நமக்கு தகவல் கொடுத்தாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, சமூக வலைத்தளங்களில் போய்கிட்டு நான் பதில் பதில் வெட்டுவேன்டா, பதில் பதில் குத்துறேன்னா தேவையில்லாத ஒரு விஷயம், அது நமக்கு தேவையே இல்லை. என்ன நான் பல காணொலியில் சொல்லிட்டேன், தீபக் பாண்டியன் வந்து எல்லாத்தையும் ஏமாற்றி விட்டு தனி மனிதராக அவரோட அசால்ட்டுத்தனத்தால் தன் உயிரை வந்து எதிரிகளுக்கு வந்து தானமாக கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டுருச்சு. இன்னி நம்ம கத்தியோ புலம்பியோ ஒரு பயனும் இல்லை. மீதமுள்ள நபர்களை எப்படி பாதுகாப்பது, இல்லை அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச ஏதாவது பண்ண முடிஞ்சால் பண்ணுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. தயவு செஞ்சு வந்து இந்த முகநூல்லையோ இல்லை போஸ்டர்லையோ அது இதுன்னு எடிட்டிங் பண்ணி போட்டுக்கிட்டு இவர் அவரை செஞ்சார், அவர் இவரை செஞ்சார், அவரை வெட்டினது இவர் தான் அப்படின்னு தயவு செஞ்சு பதிவிடாதீங்க. இன்ஸ்டாகிராம்லாம் உள்ளே போனால் அது என்ன சொல்கிறேன்னே தெரில, மாற்றி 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 இது தேவையில்லை நமக்கு. இதில் நம்ம ஒன்றும் சாதிக்க முடியாது, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இளைஞர்கள் வந்து தெளிவாக புரிஞ்சுக்கோங்க, இதில் ஒன்றும் சாதிக்க முடியாது. அன்பு தம்பி தீபக் பாண்டியன் சொன்ன மாதிரி தான், முத நல்லா படிங்க, மது போதையிலேருந்து வெளில வாங்க, கஞ்சா போதையிலேருந்து வெளில வாங்க. நம்ம படித்து ஒரு ஆளாகணும் லட்சியத்தோட்ட படித்து முன்னேறுங்க, அந்த மாதிரி விஷயத்தை முன்னெடுங்க. தொழில் செய்யக்கூடிய இளைஞர் வந்து உங்களோட தொழிலை வந்து கவனம் செலுத்துங்க. இன்னைக்கு கல்வி, பொருளாதாரம், அரசியல் இது மூன்று இருந்தால் தான் எந்த சமூகமாக இருந்தாலும் மதிப்பாங்க. இல்லை எல்லா சமூகங்களும் சமூக ஒற்றுமையிலாக இருக்கட்டும், சமூக அரசியல் கட்டமைப்பாக இருக்கட்டும், பொருளாதாரமாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே வந்து அவங்க சரியாக வந்துட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம பொதுத்தளங்களில் இது போன்ற மாற்றி மாற்றி குறை சொல்லிக்கிட்டு, என்ன கூட சில பேர் வந்து எழுதியிருந்தாங்க, விமர்சனம் பண்ணி எழுதியிருந்தாங்க. அது கூட போன காணொலி வந்து போட்டேன். நான் அடுத்த காணொலி வந்து அந்த காணொலி வந்து நீக்கிட்டேன். அந்த தம்பியும் ஜெயதிசிங்கிற தம்பி வந்து அவர் போட்ட பதிவு நீக்கிட்டாப்புல, நம்மளும் நீக்கிட்டோம். நான் அடுத்த அந்த காணொலி வந்து விரிவாக வந்து நான் அடுத்த காணொலி வந்து சொல்கிறேன். அவர் மட்டும் கிடையாது, இன்னும் ஒரு சில பேர் அந்த மாதிரி எழுதியிருந்தாங்க. இங்கே பொதுத்தளங்களில் வந்துக்கிட்டு நமக்கு நாமளே குறை சொல்லிக்கிட்டு, நமக்கு நாமளே வந்து விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்கிறதும் தவறு. அதனால் வந்து சிந்திங்க, சிந்திச்சு செயல்படுங்க.
இது வந்து நமக்கு தேவையில்லாத ஒரு வேலை அப்படின்றத இதன் வாயிலாக கேட்டுக்கிட்டு, சமூக வலைத்தளங்களில் தயவு செஞ்சு தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்த இளைஞர்கள் வந்து தேவையற்ற பதிவில் வந்து பதிவிடாதீங்கன்றதை உங்கள் கூட பிறந்த சகோதரனா வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். தயவு செஞ்சு அந்த மாதிரி பதிவெல்லாம் பதிவிடாதீங்க. நன்றி.
தொடர்ச்சியா பெரிய ஒரு சமூக மோதலா இல்லாம இது சுமூகமான ஒரு மக்கள் வாழணும் அப்படின்னு தான் நினைக்கிறோம். ஆனா வந்து தொடர்ச்சியா தேவேந்திர மக்கள் மட்டும் குறிவைத்து கொலை செய்யப்படுவதும், இந்த தென் தமிழகத்தை வந்து தொடர்ச்சியா இந்த கூலிப்படை கலாச்சாரத்தை அரசும் இங்க இருக்கிற நிர்வாகமும் ஆட்சி அதிகாரமும் ஆதரிக்கிறதா என்கிற ஒரு கேள்வி எழுகிறது. நாங்க பல்வேறு கட்டங்களில் இங்கு நடக்கிற போராட்டங்களை முத்துமூல படுகொலைகளெல்லாம் தமிழ்நாடு முழுவதும் வளரும் தமிழகம் கட்சி தான் போராட்டத்தை முன்னெடுத்தது. அது அப்பொழுது கொரோனா காலமா இருந்தாலும் கூட அதையும் மீறி ஊடகத்தின் வாயிலாக மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை வளரும் தமிழகம் கட்சி முன்னெடுத்தது. வளரும் தமிழகம் கட்சி வந்து தேவேந்திர குல மக்கள் வேறு இல்லை, வளரும் தமிழகம் கட்சி வேறு இல்லை. வளரும் தமிழகம் கட்சி எங்கெல்லாம் தேவேந்திர குல மக்களுக்கான பாதிப்பு நடக்கிறதோ, இழப்பீடு ஏற்ப நடக்கிறதோ, தொடர்ச்சியாக வளரும் தமிழகம் கட்சியும் அதனுடைய தலைவர் பாலை பட்டாபிராமன் அவர்களும் காலடி வைத்து தொடர்ச்சியான மக்களுக்கான போராட்டத்தை முன்னெடுத்து வருகிறார். இது போன்ற சம்பவங்கள் நடக்காமல் இருப்பதற்கு தொடர்ச்சியாக வளரும் தமிழகம் கட்சி அடுத்த கட்டமாக போராட்டத்தை உயர்மட்டத்தை கூட்டி முடிவெடுத்து போராட்டத்தை முன்னெடுக்கும். அதே போன்று மக்கள் வந்து ஒரு போராட்டம் என்றால், ஒரு இழப்பு என்றால் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். கிட்டத்தட்ட நாங்கள் இரண்டு எட்டு மணி நேரத்துக்கு மேல் பயணித்து இந்த கிராமத்திற்கு இன்னைக்கு வந்திருக்கின்றோம். தொடர்ச்சியாக ஏற்கனவே நாங்கள் முத்துமூல படுகொலைக்கு இது போன்று வந்து எங்களுடைய போராட்டத்தை முன்னெடுத்தோம், ஆதரவாக நிற்கிறோம். இதுக்கு முடிவு தொடர்ச்சியான விடுதலை பெற வேண்டும் என்றால் நாமெல்லாம் அரசியலில் ஓர் அணியாக இருந்து ஒற்றுமையோடு செயல்பட்டால் மட்டுமே இது போன்ற சம்பவங்களை தடுக்க முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.